பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியோடு இணைந்து கொள்ளப் போகின்றோம். பெண்களுக்கான ஆரோக்கியம் சார்ந்து பேசப்படக்கூடிய நிறைய விடயங்களை பகிர்ந்து கொள்ளும் ஒரு பகுதியாக இந்த மகளிர்கே பகுதியானது அமைந்துள்ளது. எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் சார்ந்தும் அவற்றுக்கான தீர்வுகளும், ஒரு நோய் நிலைமை என்று சொன்னால் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மருந்துகளை நாங்கள் உபயோகிக்கின்றோம் என்று சொன்னால் எப்படி அவற்றை உபயோகிக்க வேண்டும் என்பது பற்றியும், நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எவ்வாறான விடயங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பது பற்றியும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் பகிரப்படுகின்ற ஒரு பகுதியாகவே இந்த பகுதியானது அமைந்துள்ளது. அதையும் தாண்டி நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது ஆரோக்கியம் சார்ந்து நோய்கள் சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தினை எங்களுடைய தொலைபேசி இலக்கமாகிய 0757900555 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு குறுஞ்செய்தியின் மூலமாகவோ அல்லது போனால் வாட்ஸ்அப்பின் மூலமாகவோ அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் எதிர்வரும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சி மூலமாக இந்த பகுதியின் மூலமாக அவற்றிற்கான தீர்வுகளும் வழங்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு தொடர்ந்தும் மகளிர்கே பகுதியோடு இணைந்து கொள்ளலாம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய பாரதி நிகழ்ச்சியினோடு நேயர்களுடன் இணைந்திருக்கும் நான் டாக்டர் காண்டீபன், சித்த போதனா வைத்தியசாலை கைதடியில் இருந்து. கடந்த வாரம் நாங்கள் சினைப்பை நீர்க்கட்டி தொடர்பான பல விடயங்களை ஆராய்ந்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று சினைப்பை நீர்க்கட்டி இருப்பதை எவ்வாறு அறிந்து கொள்வது, எவ்வாறு உறுதி செய்வது, அதற்கான தீர்வு முறைகள் என்ன என்பதை இன்று ஆலோசிக்க இருக்கின்றோம். பொதுவாக எனக்கு சினைப்பையில் நீர்க்கட்டி இருக்கிறது, சிகிச்சை பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்று யாரும் வைத்தியரை நாடுவதில்லை. வேறு ஏதாவது நோய்களுக்கு வைத்தியரை நாடுகின்ற போது, குறிப்பாக அதிகரித்த உடற்பருமன் அல்லது மாதவிடாய் ஒழுங்கீனங்கள் அல்லது முக்கியமாக குழந்தையின்மை என்ற பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகளுக்காக வைத்தியரை அணுகின்ற போது வைத்தியர் பரிசோதனைகளின் அடிப்படையில் இந்நோய் நிலையை கண்டறிந்து கொள்கின்றார். அதன் பிறகே சிகிச்சை வழங்கப்படுகின்றது.
சுயமாக யாரும் இந்த நோய்க்காக நேரடியாக சிகிச்சை பெறச் செல்வது மிக மிக அரிதாகவே உள்ளது. பொதுவாக ஒருவருக்கு இந்த நோய் இருக்கிறது என்பதை எவ்வாறு அறிந்து கொள்வது, உறுதிப்படுத்திக் கொள்வது என்பதை பார்க்கின்ற போது நோய் அறிகுறிகளை வைத்து ஒரு அனுமானத்திற்கு வந்து கொள்ளலாம். பொதுவாக இந்நோய் நிலை இருக்குமாயின் முகத்தில் உரோமங்கள் வளர்வதை அவதானிக்க முடியும். முகத்தில் வயிற்றுப் பகுதி இடங்களில் சாதாரணமாக பெண்களுக்கு உரோமங்கள் இருப்பதில்லை. உரோமங்கள் முளைக்க தொடங்கி இருப்பதை அவதானிக்க முடியும். கழுத்து பகுதி போன்ற இடங்களில் தோல் கருமை நிறம் பெற்றிருப்பதை அவதானிக்க முடியும். மாதவிடாய் ஒழுங்கினங்கள் ஏற்பட்டிருக்கலாம். முகத்தில் பருக்கள் அளவுக்கு அதிகமாக உருவாவது, இது போன்ற சில குணங்குறிகளை அடிப்படையாக வைத்து இந்நோய் இருக்கலாம் என்று சந்தேகிக்க முடியும். எனினும் சந்தேகம் வருகின்ற போது சில ஓமோன்களுக்கான இரத்த பரிசோதனைகளை மேற்கொண்டு சில ஓமோன்களை அவற்றின் அளவுகளை அறிந்து கொள்வதன் மூலமும், அதைவிட மிக முக்கியமாக துல்லியமாக இதை அறிந்து கொள்வதற்கு ஸ்கேன் என்று சொல்வார்கள். சூலகத்தை ஸ்கேன் பண்ணி பார்ப்பதன் மூலம் மிக துல்லியமாக சினைப்பை நீர்க்கட்டிகள் இருப்பதை உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். எனவே முன்னர் கூறியது போன்று மாதவிடாய் ஒழுங்கீனங்கள் அல்லது அதிகரித்த உடற்பருமன் அல்லது குழந்தையின்மை போன்ற நிலைமைகளில் அறிந்து கொள்வது மாத்திரமல்ல, முகத்தில் உரோமங்கள் அதிகரித்தல், கழுத்து பகுதிகள் போன்ற இடங்களில் தோல் நிறம் மாறிக்கொள்ளுதல் போன்ற குணங்குறிகள் காணப்படும் இடத்து ஒரு வைத்தியரை நாடி இந்த பரிசோதனைகளை மேற்கொள்வதன் மூலம் சினைப்பை நீர்க்கட்டி இருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் உறுதி செய்து கொள்ள முடியும். இச்சினைப்பை நீர்க்கட்டி ஏற்பட்டால் எவ்வாறான முறைகளில் தீர்வுகளை பெற்றுக்கொள்வது என்று பார்க்கின்ற போது முக்கியமாக உணவு நடைமுறைகள், பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை நாங்கள் சிறிது மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். உணவு என்று கூறுகின்ற போது பாஸ்போர்ட் என்று சொல்லப்படுகின்ற கடை உணவுகளை தவிர்த்து உணவில் மரக்கறி, பழங்கள், இயற்கையான தானியங்கள் போன்றவற்றை அதிகளவில் சேர்த்துக் கொள்வதும், நடைமுறைகள் என்று பார்க்கின்ற போது மன அழுத்தம் இல்லாத நேரத்திற்கு தூங்குதல், நேரத்திற்கு சாப்பிடுதல் போன்ற சரியான நடைமுறைகளை கடைப்பிடிப்பதன் மூலமும் வாழ்க்கை முறையை சிறிது சீரமைத்துக் கொள்ளலாம். முக்கியமாக உடற்பயிற்சி என்று சொல்கின்ற போது இந்நோய் நிலையில் யோகா மிக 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 உதவியாக இருக்கின்றது. யோக பயிற்சிகள், ஆசனங்கள், உடற்பயிற்சி, யோகா சார்ந்த உடற்பயிற்சிகள் மற்றும் உடல் உணர்வு தளர்வு பயிற்சிகள், மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுதல் மிக முக்கியமான ஒரு அவசியமான விடயமாகும். ஏனெனில் இந்நோய் நிலை கூடுதலாக ஓமோன்கள் மாறுபாட்டால் வருவதனால் நாங்கள் இந்த உடல் உள தளர்வு பயிற்சிகள், யோகாக்களை பின்பற்றுவதன் மூலம் இந்நோயிலிருந்து காலப்போக்கில் விடுபட்டு கொள்ளலாம். இதைவிட ஒரு வைத்தியரை அணுகி முறையான பரிசோதனைகளை மேற்கொண்டு அதற்குரிய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது மிகவும் பொருத்தமான விஷயமாகும். எனவே இந்நிலை தொடர்பில் பெண்கள் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் காலப்போக்கில் இது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம், குழந்தையின்மையை ஏற்படுத்தலாம். எனவே இந்நோய் நிலை தொடர்பில் கூடுதல் கவனம் எடுத்து ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.